Prajy ആ இக்கா. இங்கே பாருங்க, சக்கை வறுக்கிறாங்க. சித்தி பாருங்க இவ்வளோ வறுத்து வச்சுருக்காங்க. இது ஒரு வருஷத்துக்கு தாங்கும். சாரி, 1 இயருக்கு தாங்கும்ல. ஒரு வருஷம், ஒரு கொல்லம், 3 மாதம்.
ഏയ് അതൊരിക്കില്ല. ഇതൊക്കെ മേമയുടെ ചക്ക വേഗം ഇതാവും.
ம்
ഇപ്പോഴേ മുറുമുറുപ്പുണ്ട്, കഴിഞ്ഞാൽ പോയി.
ம்.
നാളേക്ക് തണുക്കും. സുജിയ വഴി കിടന്നുറങ്ങുന്നുണ്ട്.
இது சென்னைக்கும் பார்சல் ஆகும், துபாய்க்கும் பார்சல் ஆகும்.
ഏയ് അത് പിന്നെ
ம்.
ഇതൊക്കെ ഇപ്പം തിന്നാളെ ഉണ്ട്. ദുബായിക്കൊന്നും കൊണ്ടുപോകും, ദുബായിക്കൊന്നും കൊണ്ടുപോകാൻ എനിക്ക് തോന്നാ വേണ്ട.
ஆ.
അപ്പോഴേക്ക് ചക്ക നീർച്ചാവും.
ம்.
അതുകൊണ്ടെങ്കിൽ ഇത് ഉപ്പിടാം.
ஆ, உப்பு தண்ணி அது.
ഭയങ്കര ചൂട്, അതിന് നിൽക്കാൻ വയ്യേ. ചക്ക വറക്കാനും വയ്യ, എന്ത് ചൂടാ.
நல்ல சூடு உண்டு மேம்மா. ഇവിടെ மெட்ராஸில் இത്ര சூடு இல்லை. என்னங்க?
டீ போட்டியா?
இல்லைங்க, நீங்கள் போடுவீங்க தாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
എന്നടാ നോക്ക്, ഞാനൊരു വറക്കായിരുന്നു.
எவ்வளோ சாய்?
ഇവിടെ വിളിച്ചു കഴിഞ്ഞപ്പോഴേ
ஏய், சாய் இந்த மாதிரி போடல டீ.
പാത്രം അല്ല, അത് ആ പാത്രം ഉപ്പുള്ളതാണ്.
வச்சு சாப்பிட போகணும்.
അമ്മ ഉണ്ടാവും സാറേ.
ம், இதான் வைக்க மேமா. Everyone is waiting for என்னோட டீக்கு. என்ன பண்ணுறாரு அவரு? என்ன ஹைட் ஆயிட்டான் புள்ள திடீர்னு. ஓ சேரு. மணி பார்த்தீங்கன்னா 8:30க்கு மேலே தான் இருக்கும். எவ்வளோ சைலண்ட்டாக இருக்க பாருங்க. நான் ரொம்ப கோவமாக பா அப்படின்னு இருக்கும். ஆனால் இது பனிக்காலமாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். வெயில் காலம் ஹீட்டாக இருக்குது. அங்கங்கே ஒரு வீடு இருக்கும், அதனால் லைட் அங்கே ஒரு லைட் எரியுதுங்களா? அந்த சைடு போனால் தான். அதுக்கப்புறம் இந்த சைடில் எங்கள் மாமியாருங்க வீடு இங்கே தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி ஒரு வழியாக ஒரு என்ன சொல்கிறது, சூப்பராக போச்சு நாள். கூடவே ரொம்ப பிஸியாக போனேன். ஓட்டம் ஓட்டம் ஓடிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வளர பிஸி டுடே. கடிகாரம் வேறு ஓடலை, பேட்ரி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 8:20, 8:20ஆ, 8:30க்கு மேலே. நான் பார்க்கும்போது 8:20, பாட்டு ஒரு காலம் மேலே இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஓடலை. சித்தி என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? பாப்பாவை கூட வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. பாப்பா கொஞ்சம் அடம் பிடிச்சிட்டாங்களா, அதனால் சித்தி வந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் மூத்தார் பாருங்க வராங்க.
சாப்பிட்றதுக்கு வராங்க இங்கே. லன்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா chicken biryani, so chicken 65, raita எல்லாமே இருந்துச்சுங்களா. எங்கள் மூத்தாருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க சொல்லி சொல்லுறாங்க. எஸ் அப்படின்னு நானும். மதியம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் சமைச்சாங்க சிக்கனு. எப்படி இருந்திருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்குங்களா? நீட்டாக, அவ்வளோதான் நீட்டாக படுத்த முடியும். நாளைக்கு காலையிலுக்கு ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்காங்க. சென்னையிலேருந்து கெஸ்ட்டும் வராங்க. சுக்கு தண்ணி, இது வந்து பிரியாணி, அது எடுக்கணும், எடுக்கலாம் பொறுமையாக. இது இன்னைக்கு சக்கை செஞ்சாங்க சாயங்காலம். அது பிரியாணி இவ்வளோ மீந்திருக்குங்களா. மூத்தார் வந்திருக்காங்க, சாப்பிட போகிறாங்க. அவருக்கு தான் நான் சாப்பாடு போடுறதுக்கு வந்திருக்கேன். ஸோ அவருக்கு நான் விளம்பி கொடுத்துட்டு வரேன். சாரி, சாப்பாடு பரிமாறிட்டு வரேன். எங்கள் கேரளாவில் விளம்பி கொடுன்னு தான் சொல்லுவாங்க, அதுதான். எங்கள் மூத்தார் எப்படி தெரியுங்களா, சிக்கன் சாப்பிட மாட்டாருங்க, ஆனால் ரைஸு சாப்பிடுவாங்க.
இன்றைக்கி ராத்திரி தான் எங்களுக்கு கடைசி நாள். சென்னைக்கு கிளம்புறோம் நாங்கள். கேரளாவில் லாஸ்ட் இரவு. சித்தி பாவம் வருத்தப்படுவாங்க. அடிக்கடிக்கு இப்போ நான் வந்து பழக்கப்படுத்திட்டேன்னா அப்போ நாங்கள் போகும்போதெல்லாம் சித்திக்கு கஷ்டமாக இருக்கும். நான் பசங்களோடு வந்து இருந்துட்டு அவங்களுக்கு ஒரு நாள் என்டர்டைன் பண்ணிட்டு போகிறேன்னா, இப்போ எங்கள் மச்சனும் கூட கிளம்பிடுவாங்க. அப்போது வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, சித்தி மட்டும்தான் இருப்பாங்க. பாவம் சித்தி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க நாங்கள் போனதும்.
வெஜிடபிள் வேணும் கேட்குறாரு.
പപ്പടം കാച്ചണേ.
செம்ம டயர்டு. அங்கே சாப்பிடலையா அவரு?